சதாசிவநாதர் ஆலயத்திலிருந்து அடியேன் குருநாதராக ஸ்ரீ சிவமந்திர சுவாமிகள் வந்து பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் அன்று கொரோனா காலகட்டங்களில் ஏழு நாட்கள் அன்னாதாரம் இல்லாமல் அப்பனுடைய ஆன்மாவோடு இணைந்து அந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது நீரையும் அக்னி சுரூபமாக விளங்கக்கூடிய அந்த அண்ணாமலை ரூபமும் கண்டுவிட்டார். மண், காற்று, ஆகாயம், சிதம்பரம் இந்த மூன்றையும் இன்னும் காண்பதற்காக இப்போது நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கின்றார். அதாவது விரதம் என்பது வேற, தவம் என்பது ஒரு எம்பெருமானினுடைய ஆன்மாவோடு ஒன்றிணைந்து தவத்தில் செல்லும் பொழுது அவர் அப்ப நிலம், காற்று, ஆகாய மார்க்கம் இது மூன்றும் இன்னும் பெறவில்லை. இப்படி பெறும் பொழுது நாம் எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபட அவர் கொடுக்கின்ற ஒவ்வொரு உத்தரவு என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.